ஓம் ஸ்ரீ சாய்ராம். பகவான் ஸ்ரீ சத்யசாயி பாபாவின் தெய்வீக சரித்தம் சத்யம் சிவம் சுந்தரம், பாகம் இரண்டு, அத்தியாயம் ஒன்பது. சென்ற வாரத்தின் தொடர்ச்சி. தசரா விழாவின் முதல் நாளில் சத்யசாயி மருத்துவமனையின் ஆண்டு விழா கொண்டாடப்பட்டது. அன்று பாபாவின் பேச்சு உடல்நலம், மனநலம் ஆகியவைகளைப் பற்றியதாக இருந்தது. நோய்கள் இந்த இரண்டையும் பொறுத்ததே. உடல் நலக்குறைவு சமுதாயத்தையே பாதிக்கிறது. நோயுற்றவர்களும் துன்புறுபவர்களும் கூட சமுதாயத்தின் அங்கங்களே. உடம்பை அசட்டை செய்வதைப் பற்றி குறிப்பிட்டு மீட்சியை தேடித்தரும் உபகரணமான உடம்பை கவனமாக காக்க வேண்டும். படைப்புப் பொருட்கள் எதன் மேலும் வெறுப்பு கொள்ளக்கூடாது. எல்லோருமே இறைவனின் செய்பொருள்கள்தான். அவருடைய அருளுக்கு, கம்பீரத்துக்கு இந்த படைப்புப் பொருள்கள் உதாரணமாக விளங்குகின்றன என்றார். ஆனால் அதே சமயத்தில் நேரம் முழுவதையும் உடம்பை சீராட்டுவதிலேயே செலவிடுவதையும் பாபா விரும்புவதில்லை. இந்த உடம்பே நாம் என்ற எண்ணம் தோன்றுமானால் உடம்பு அதிகமான உணவையும் விதவிதமான உணவு வகைகளையும் கேட்கும். வெளித்தோற்றத்துக்கு முக்கியத்துவம் தரும்படியும் சௌகரியமான வசதிகளில் கவனம் செலுத்தும்படியும் கட்டாயப்படுத்தும். ஏராளமாக சாப்பிடுவது கெடுதலை விளைவிக்கும். குறைவாக உணவு உட்கொண்டால் உடல் நலம் கெடுவதில்லை. அதிருப்தி, உற்சாகமின்மை, துன்பம் இவைகளுக்கு காரணம் நவீன கால உபகரணங்களே. தங்களுக்கு தெரியாத கருவிகளைப் பற்றி கவலைப்பட்டு கொண்டும் அவைகளை விலக்கி வாழவும் தெரியாமல் சரியாக அமைத்துக் கொள்ளவும் தெரியாமல் துன்புறுகிறார்கள். செய்தித்தாள்கள், வானொலி பெட்டிகள், நிழற்பட காட்சிகள் ஆகிய இவைகள் அனைத்தும் உடல் நலம், வாழ்க்கைத்தரம், சமூக பாதுகாப்பு ஆகிய அனைத்தையும் சீர்குலைத்து வருகின்றன. செய்தித்தாள்களை படிக்கும் தோறும், வானொலி பெட்டியில் நிகழ்ச்சிகளை கேட்கும் தோறும் மக்கள் மனதில் பயம் அதிகரிக்கிறதே அல்லாது குறையவில்லை. இன்பத்தை பெறுவது ஒன்றே மக்களின் லட்சியமாகிவிட்டது. அதனால் மக்கள் ஏமாற்றத்திற்கும் நிர்பந்தத்திற்கும் ஆளாகிறார்கள். தாங்கள் இழந்தது எது என்று அறியாமலேயே மக்கள் வாழ்ந்து மறைகிறார்கள். சமுதாயம் இப்பொழுது தன் நிழலையும் மறைந்திருந்து தாக்கும் அதிருப்தி, அலுப்பு ஆகியவைகளையும் பார்த்து பயந்து கொண்டிருக்கிறது. பயமே நோய்களுக்கு மூல காரணம் என்றார் பாபா. கடவுளிடம் நம்பிக்கை வளர்ந்தால்தான் பயம் குறையும் என்பதால் நம்பிக்கையை வளர்ப்பதில் ஆர்வம் காட்டுகிறார் பாபா.
மாத்திரைகளின் மேல் வைக்கும் நம்பிக்கையை மாதவனின் மேல் திருப்புங்கள். மருந்துகளை நம்புவதை தவிர்த்து மாதவனை நம்புங்கள். ஊசி மருந்துகளைக் காட்டிலும் பிரார்த்தனை, ஜபம், தியானம் ஆகியவைகளில் நம்பிக்கை கொள்ளுங்கள். உங்கள் உடம்புக்கு தேவையான உயிர்ச்சத்துக்கள் அவையே. ராமநாமத்தை காட்டிலும் சிறந்த மருந்து உலகில் வேறு இல்லை. உடல் நலம், ஆனந்தம், அமைதி ஆகியவைகளைப் பெற ஆனந்தத்தின் வழியை, சாதனா வழியை பின்பற்றுங்கள் என்றார் பாபா. அந்த ஆண்டு பம்பாய் சத்யசாயி சேவா சமிதியினர் ஓவிய கண்காட்சி பொருட்களை பிரசாந்தி நிலையத்துக்கு கொண்டு வந்திருந்தனர். புகழ்பெற்ற ஓவியர்களைக் கொண்டு பாபாவின் உபதேசங்களை அழகுமிக்க ஓவியங்களாக தீட்டியிருந்தனர். அந்த ஓவிய கண்காட்சியை பாபா துவக்கி வைத்தார். ஆயிரக்கணக்கான மக்கள் அதனை கண்டு களித்தனர். அந்த ஓவியங்களை சுமந்து வந்த வண்டி மூன்று மாதங்கள் வரை தென்னாடு முழுவதும் சுற்றி வந்தது. மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் அதனைக் கண்டு உற்சாகமும் உபதேசமும் பெற்றனர். மக்களிடையே பக்தி வேரோடி தழைக்க வேண்டும் என்பதற்காக பணிபுரிந்து வந்த பிரசாந்தி வித்வன் மகாசபையின் கீழ் சனாதன பக்த சமாஜம் என்ற அமைப்பையும் ஆரம்பித்து வைத்தார். அந்த சமாஜத்தில் அறிஞர்கள், பாடகர்கள், கவிஞர்கள், வேதங்களுக்கு விளக்கம் தருபவர்கள், கதை சொல்லுபவர்கள், சங்கீத கருவிகளை வாசிக்கத் தெரிந்தவர்கள், தனித்திறமையும் ஆற்றலும் படைத்தவர்கள் ஆகியோர் அதன் அங்கத்தினர்கள் ஆனார்கள். இவர்கள் கூட்டமாக ஓரிடத்திற்கு சென்று மூன்று அல்லது நான்கு நாட்கள் அங்கேயே தங்கி பாட்டு, சொற்பொழிவு, சங்கீதம், காலட்சேபம் முதலியவைகளின் மூலமாக மக்களின் தெய்வீக பாரம்பரியத்தை பற்றிய நினைவை தூண்டிவிடுகிறார்கள். ஜி என்னும் காட், ஜி என்னும் உயிர்ச்சத்தை உட்கொள்ளுபவர்களுக்கு இறைவனின் அருள் நிச்சயம் கிட்டும். பாபா ஒவ்வொரு ஆண்டும் தசரா விழாவின் போது சப்தாக யக்ஞம் என்ற யாகத்தை நடத்துகிறார். ஆன்மீக வழியின் சர்வ வியாபகத்தன்மையை நினைவுபடுத்தும் வேத நியமங்களையும் உணர்வுகளையும் கௌரவிக்கும் யாகம் அது. ஆர்வம் மிக்க பக்தர்கள் ஆயிரக்கணக்கில் அமர்ந்து பார்த்து கொண்டிருக்க அவர்கள் முன்னிலையில் சூரிய நமஸ்காரம், விக்கிரக ஆராதனை, யாக நெருப்பில் நெய் முதலான பொருட்களை சமர்ப்பித்தல், உருவமற்ற பரம்பொருளை வழிபடுதல், வேத பாராயணம் ஆகியவை நடைபெறும். அந்த ஆண்டு பூரண ஆகூதி நடைபெறும் சமயம் ஆந்திர நாட்டின் கவர்னராக இருந்த திரு பட்டம் தாணுப்பிள்ளை அங்கே வந்திருந்தார். அன்று அவர் சாந்தி வேதிகையை திறந்து வைத்தார். சாந்தி வேதிகை எட்டு தூண்களாலான உயர்ந்த மண்டபம். அதில் கீதோபதேசம், ராமாயண காட்சிகள், பிரணவ மந்திரம், லிங்கம் ஆகியவைகள் சுவர் ஓவியங்களாக தீட்டப்பட்டுள்ளன. மக்கள் ஏராளமாக கூடும் விழாக்களின் போது பாபா அங்கே வந்து அமர்ந்து தரிசனம் தந்து சொற்பொழிவாற்றுவார்.
கவர்னர் பின்னும் ஒரு நிகழ்ச்சிக்கு அன்று தலைமை தாங்கினார். ஆந்திர நாட்டின் புகழ்பெற்ற பண்டிதர்களை கௌரவிக்கும் வகையில் பொன் கங்கணங்களை அணிவித்து அவர்களை பெருமைப்படுத்தும் நிகழ்ச்சி அது. சாஸ்திர அறிவில் வெல்ல முடியாத திறமை படைத்தவர்களுக்கு அளிக்கப்படும் கௌரவம் அது. ஆன்மீக அறிவுச் சுரங்கத்தின் தலைமைச் செயலகமாக விளங்கி பாரதத்தின் பல பகுதிகளையும், ஏன் உலகில் உள்ள மற்ற கண்டங்களையும் கூட கவர்ந்திழுக்கும் இந்த இடத்தில் கௌரவிக்கப்படும் வாய்ப்பு கிடைப்பது என்பது பேரதிர்ஷ்டம் என்றே சொல்ல வேண்டும் என்றார் தலைமை வகித்த கவர்னர். அடுத்த நாள் கவியரங்கு நடைபெற்றது. சமஸ்கிருதம், தெலுங்கு, உருது, தமிழ், கன்னடம், ஆங்கிலம் ஆகிய மொழிகளில் கவிதைகளை பாடிக் காட்டினர் கவிஞர்கள். சிந்தனையாளனை விட கவிஞன் கற்பனை வளம் மிகுந்தவன். வருங்காலத்தை தெளிவாக அறிந்து கொள்ளுபவனும் புரிந்து கொள்ளுபவனும் அவனே. வாழ்வின் லட்சியம் எது என்பதை அவன் அறிவான். பாரதம் கவிஞனை தெய்வீகத்தன்மை மிகுந்தவனாகவே மதிக்கிறது. அவனுடைய பொறுப்பு மிகவும் போற்றற்குரியது. இந்நாட்டு மக்கள் அவனுடைய வார்த்தைகளை சட்டமாகவே மதிக்கிறார்கள். வீணர்களின் பேச்சில் மயங்கி மலிவான புகழுக்கும் போலியான செல்வாக்குக்கும் பலியாகிவிடக்கூடாது. மனிதனின் உள்ளே உள்ள தெய்வீகத்தை தூண்டி வெளிப்படுத்தி உரமிட்டு வளர்க்க வேண்டும். கவிதை என்பது பிறப்பு, இறப்பு, விதி, விடுதலை, உண்மை, மாயை, நற்பண்பு, மோகம், சாதனை, தன் பலன் ஆகியவைகளின் ஏற்ற இறக்கம், அடிப்படை பிரச்சினைகள் ஆகியவைகளை ஆராய்வதாக இருக்க வேண்டும். மனிதனின் உள்ளே புலன்களுக்கும் அறிவுக்கும் ஆசைக்கும் எட்டாத ஆழத்தில் உள்ள உற்சாகத்தைப் பற்றியும் உள்ஒளியின் ஊற்றுக்கண்களைப் பற்றியும் பாடப்படும் கவிதைகள் காலத்தால் அழியாத நிலையை எய்தும். படைப்புப் பொருள்களை படைத்தவனை காணத் தவிக்கும் தவிப்பு உண்மையான ஆர்வத்தை தூண்டும் என்றார் பாபா. நொய்மையான ஆடம்பரமான கவிதைகளையும் அனல் கக்கும் உக்கிரமான பாடல்களையும் பொருளற்ற தாறுமாறான ஓசைகளை எழுப்பும் பாடல்களையும் பாபா வெறுக்கிறார். உங்கள் குழப்பத்தையும் அவநம்பிக்கையையும் மற்றவர்களுக்கு தொற்ற வைக்காதீர்கள் என்றார் பாபா. இவ்வாறாக தசரா விழாவை ஆன்மீக தத்துவங்களின் கருத்தரங்காகவும் ஆன்மீக புனருத்தாரண ஸ்தாபனமாகவும் மாற்றினார் பாபா. தசரா விழா முடிந்தவுடனேயே பாபா நிலையத்திலிருந்து நாற்பது கல் தொலைவில் உள்ள இந்துப்பூர் என்ற ஊருக்குச் சென்றார். அவர் தம் சிறுவயதில் பண்டரி பஜன் பாடும் தன் தோழர்களுடன் ஒரு முறை கடைசியாக சென்றிருக்கிறார். நெருப்புக்கு அருகில் செல்லாதவர்கள் அதன் வெப்பத்தை உணர முடியாது என்றும் நெருப்பின் ஒளியை மட்டும் பார்த்து திருப்தி அடைவதை குறித்தும் அந்த ஊர் மக்களை விளையாட்டாக கடிந்து கொண்டார்.
அந்த ஊர் நகராட்சி உயர்நிலைப் பள்ளியின் வைர விழாவில் கலந்து கொண்டு காலை எட்டு மணிக்கு தேசிய கொடியை ஏற்றினார். பின்னர் பாபாவை திறந்த ஜீப் வண்டியில் ஊர்வலமாக கொண்டு சென்றனர். நெடுநேரமாக கொளுத்தும் வெயிலில் பாபா ஜீப்பில் அமர்ந்து வருவதைக் கண்டு பக்தர்கள் வருந்தினர். அதற்கு பாபா, நான் வெயிலில் வெளியே வரக்கூடாது என்றால் நோயாளிகளும் நடக்க முடியாத முடவர்களும் வயதானவர்களும் என் தரிசனத்தை பெறுவது எப்படி என்று கேட்டார். வெப்பம் மிகுந்த பகல் பொழுதில் அன்று அந்த ஊர் ரோட்டரி சங்கத்திலும் பேசினார். அவருடைய சொற்பொழிவை முதலில் கேட்கும் பாக்கியம் பெற்றவர்கள் அந்த சங்கத்தின் அங்கத்தினர்களே. சர்வதேச கண்ணோட்டம் உள்ளவர்களுக்கும் சமூக சேவகர்களுக்கும் அவருடைய உரை பல புதிர்களை புரிய வைத்தது. பற்றற்ற நிலையும் தியாகமும் நிறைந்த பண்பாட்டின் பிறப்பிடமாகிய இந்நாட்டில் வாழும் இந்தியர்களுக்கு ஒவ்வொரு உயிரும் தானும் கூட அந்த முழுமுதற் பொருளின் நிழல் வடிவங்களே என்று உயர்ந்த உண்மையை மதிக்கும் இந்நாட்டினருக்கு ரோட்டரி சங்கத்தின் நோக்கங்கள் வேற்றுமையாக தோன்றாது. யார் யாருக்கு சொந்தம்? நான் என் சகோதரரின் கையாளா என்ற ஐயப்பாடு பாரத மக்களின் நம்பிக்கைக்கு மாறானது. எல்லோருள்ளும் உறையும் ஆத்மா ஒன்றே. அந்த ஒன்றினுள் எல்லா உயிர்களும் அடக்கம். அதாவது அது அவன் எல்லாம் அந்த முழுமுதற் பொருளே. காலத்தின் தொடக்கத்திலிருந்தே இந்தியரின் நம்பிக்கை இதுதான் என்றார் பாபா. அவ்வூர் கலாசாலை மாணவர்களிடம் பேசும்போதும் அவர்களும் கூட சனாதன தர்மத்தின் கோட்பாடுகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்று கூறினார். உங்கள் பாடத்திட்டத்தில் அந்த விஷயம் இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, மௌனம், தியானம், இனிமை நிரம்பிய மிருதுவான பேச்சு, புலனடக்கம், நாமஸ்மரணை, ஆன்மீக நூல்களை படித்தல், சமூக சேவை ஆகிய சாதனைகளின் முதற்படிகளையாவது நீங்கள் கைக்கொள்ள வேண்டும். காலத்தை வீணாக்கி வலிமை இழக்கச் செய்யும் கேவலமான பொழுதுபோக்கு சாதனங்களை விலக்கிவிடுதல் நன்று. நல்ல பழக்க வழக்கங்களை கைக்கொண்டு உடல் நலத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த தாய்நாட்டின் தலை சிறந்த புதல்வனாக புதல்வியாக வளர வேண்டும் என்றார். இப்பொழுது பள்ளிகளில் செயல்படும் கல்வி முறை குழந்தைகளுக்கும் சமூகத்துக்கும் நன்மை பயப்பதாக இல்லை என்பது பாபாவின் கருத்து. தற்போதைய கல்வி முறை ஏராளமான செய்திகளை திணித்து அதன் மூலம் ஆர்வத்தை குறைத்து விடுகிறது, திறமையை கூட்டி நற்குணங்களை குறைத்து விடுகிறது, தெய்வீக நூல்களின் மேலும் கோயில்களின் மேலும் கொள்ளும் பக்தியை குறைத்து விடுகிறது. அதுவே மகான்களின் தோற்றத்தை நாளுக்கு நாள் குறைப்பதற்கு காரணமாகிறது என்கிறார் பாபா. பாபாவின் பிறந்த நாள் விழா பாபாவின் கருணைக்கு நன்றி தெரிவிக்க மக்கள் எடுத்துக்கொள்ளும் ஒரு சந்தர்ப்பமே.
வாடி உதிரும் மலர்களையும் அழுகி வீணாகும் கனிகளையும் காய்ந்து சருகாகும் இலைகளையும் உலர்ந்து ஆவியாகும் நீரையும் எனக்கு அர்ப்பணித்து என் அனுகிரகத்தை பெற முயலாதீர்கள். தெய்வத்தின் திருவருளை பெறுவதற்கு தெய்வீகமான ஒன்றையல்லவா தர வேண்டும்? நான் விரும்பும் தெய்வீகமான பொருள்கள் என்னவென்று தெரியுமா? சத்தியம், தர்மம், சாந்தி, பிரேமை ஆகியவையே என்றார் பாபா. மைசூர், ஆந்திர பிரதேசம், மகாராஷ்டிரம், உத்தரப்பிரதேசம், குஜராத், தமிழ்நாடு ஆகிய மாநிலத்து மக்களில் வயது முதிர்ந்த தம்பதிகள் சிலருக்கு தைல அபிஷேகம் செய்யும் மகிழ்ச்சியை ஈந்தார் பாபா. அந்த பாக்கியத்தை பெற்ற தம்பதிகளில் ஒரு கணவன் மனைவியரில் கணவர் கண் தெரியாதவர், இனியொரு கணவன் மனைவியரில் மனைவி பார்வை இழந்தவர். கண் இழந்தவர்களான அந்த பாக்கியசாலிகளின் மகிழ்ச்சி எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று கற்பனை செய்து பாருங்கள். அந்த பிறந்த நாள் விழாவன்று சூரிய கிரகணமாக அமைந்தது. சூரிய கிரகணமாக இருக்கிறதே, பிறந்த நாள் விழா நடக்குமா அல்லது தள்ளி போடப்பட்டு விடுமா என்று சிலர் எனக்கு கடிதம் எழுதி கேட்டார்கள். விண்வெளியில் ஏதோ நடப்பதை குறித்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உன் உள்ளமென்னும் விண்வெளியில் ஏதாவது நடந்தால்தான் கவலைப்பட வேண்டும். கீழ்த்தரமான மோகம், ஆசை என்னும் இருள், மோசமான பேராசை, கொடிய நிலைகள் முதலியவை தம் அமங்கலமான நிழலை உன் உள்ளத்தின் மேலே பரப்பும் போது கவலைப்படு. பாபாவின் பிறந்தநாள் என்று சொல்லிக்கொண்டு விழா எடுப்பதை பாபா விரும்புவதில்லை. உலகில் தாம் பிறந்த நாளைக் காட்டிலும் ஒவ்வொருவர் உள்ளத்திலும் தாம் பிறக்கும் நாளை, இனியும் விவரமாக சொல்ல வேண்டுமானால், நம் அனைவரின் உள்ளும் உறையும் இறைவன் அவரே என்று நாம் உணரும் நாளை கொண்டாடுவதையே பாபா விரும்புகிறார். ஆழம் காண முடியாத அவருடைய உண்மைத்தன்மையை அறிய அதில் அமிழ்ந்து தேடுபவர்களுக்கு உதவும் பொருட்டே அவருடைய பிறந்த நாளை கொண்டாட அனுமதிக்கிறார் பாபா. சாய் அன்பர்களே, அத்தியாயம் ஒன்பது இத்துடன் நிறைவடைகிறது. ஜெய் சாய்ராம்.